இன்றைக்கி நம்ம வந்து கரப்பான்பூச்சியை ரொம்ப ஈஸியாக எப்படி ஒழிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள். குறைவான பொருள் தான், நம்ம வீடு கிச்சனில் இருக்கிற பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். Welcome to my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்லா இருக்கிறீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா?
ஃபஸ்ட்டு நம்ம வந்து ப்ரெஷர் குக்கரில் வந்து சோறு வடிக்கலை எப்படி வடிக்கலான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் டிப்பு போகலாம்ப்பா. சரியா? ஒரு கப்பு ரைஸ் எடுத்துக்கிறேங்க. இது ரெண்டு கப்பு ரைஸ் வரைக்கும் நீங்கள் இந்த குக்கரில் நீங்கள் செய்யலாம் தாராளமாக. இதே டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ள நீங்கள் வந்து இந்த ப்ரெஷர் குக்கரில் நீங்கள் ச சாதத்தை வடிச்சிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். இந்த குக்கர் வந்து ரொம்ப சின்ன குக்கரு. ரெண்டு கப்பு இல்லை ரெண்டரை கப்பு ரைஸ் அரிசியை போட்டு நீங்கள் வந்து சாதம் வடிக்கலாம்ப்பா. சரியா? இப்போ நல்லா கழுவிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா முக்கா இதுக்கு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி கொஞ்சம் கூடவே நீங்கள் ஊற்றிக்கிறங்க. அதுக்காக வலிகிற அளவுக்கு ஊற்றாதீங்க. இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டரை கப்பு போட்டோம்னா அந்த இது வரைக்கும் முன்ன மேலே வரைக்கும் நம்ம வைக்கணும் தண்ணி. சரியா? அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு போட்டாச்சு. அதோட ப்ரெஷர் குக்கர் மூடியில் வந்து இதை போட்டுக்கிறோங்க. கேஸ்கட்டை போட்டு மூடி வைங்க. விசில் போடக்கூடாது. கொஞ்ச நேரத்துக்கு விசில் போடக்கூடாது. இப்போ உங்களுக்கு வந்து அரிசியெல்லாம் போட்டாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு. விசில் மட்டும் போடல. கொஞ்சம் அந்த விசில் ஒரு சத்தம் வரும் தெரியுமா, அப்போ தான் நீங்கள் விசில் போடணும். ஓகேயா? இப்போ அடுப்பு வந்து நம்மளுக்கு நல்லாவே ஏற்றிருக்கு. இப்போ லேசாக குறைச்சிட்டேன் பாருங்களேன். மீடியமுக்கு கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி இருக்கட்டும். இருந்து கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து என்ன செய்யும், அந்த தண்ணி வந்து கொதிச்சிரும். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யும், விசிலை போட்டுருங்க. இந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு கூட வேண்டாம். கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு நீங்கள் விசிலை போட்டுருங்க. கொஞ்சம் சத்தம் வரையிலே விசிலை போட்டுருங்கப்பா. சரியா? அதோட இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உங்களுக்கு விசில் அடிச்சிரும். இப்போ நம்மளுக்கு விசில் அடைச்சிரு அடிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு அடைச்சிட வேண்டியதுதான். முடிஞ்சிருச்சு. இதை வந்து நீங்கள் புழுங்கரிசியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஏழு நிமிஷம் அதை அதை அப்படியே அந்த சூட்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வடிச்சுக்கிறங்க. நம்ம அரிசி வந்து சீக்கிரம் குழஞ்சிரும். நான் இங்கே உள்ள ரைஸ் தான் போட்டேன், நம்மளுக்கு சீக்கிரம் குழஞ்சிரும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நான் வந்து அந்த விசிலை வந்து எடுத்துடுறேன். அதில் இப்படி தண்ணி ஊற்றி நம்ம விசிலை வெளியாக்கிட்டோம்னா ஈஸியாக வெளியாக்கலாம். இது மலேசியாக்காரவங்க வந்து இங்கே உள்ள ரைஸ் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அது அதுவே நீங்கள் புழுங்கரிசி யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஏழு நிமிஷம் அந்த சூட்லேயே அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வடிச்சுக்கிறங்கப்பா. ஓகே, அவ்வளோதான். அதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் உங்களுடைய சோறும் தண்ணியும் இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வடிக்கும் வடிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பொழு பொழுன்னு இருக்கும் சாதம், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அதனால் இந்த அளவு தண்ணியை கொஞ்சம் அதிகமாக வச்சு வடித்தா தான் சூப்பராக வடிக்கலாம். ஓகேயா? இப்போ வடிக்கிறது எப்படின்னா அந்த கேஸ்கட்டை கலட்டிட்டு அந்த மூடியை போட்டு வடித்து விட்ருங்க. இது ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு இதுதான். ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் சோறு ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு இது சிரமமாக இருந்துச்சுன்னா அந்த கண்ணு கண்ணாக இருக்கும்ல, ஏதாவது வடிக்கிறது கூடைகள் இருக்கும், ஸ்டீலில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குல்ல, அந்த மாதிரி உள்ளதில் நீங்கள் அப்படியே ஊற்றிட்டீங்கனால உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக எல்லாமே வடிஞ்சிரும். அப்புறம் நீங்கள் எடுத்து இந்த குக்கரில் கொட்டிட வேண்டியதுதான். முடிஞ்சிருச்சு. இவ்வளோதாப்பா. சோறு வந்து கரெக்டாக ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்தில் நம்ம வந்து சோறை வந்து வடிச்சிட்டோம். இது வந்து எத்தனை கோழியாக இருந்தாலும் இதே மாதிரி தான். என்ன கொஞ்சம் நிறையா போட்டிங்கன்னா கொஞ்சம் லேட்டாகும். நான் இப்போ ஒரு கப்பு போட்டிருக்கனால எனக்கு கரெக்டாக ஏழு நிமிஷம் வந்துருக்கு. இந்த ஒரு கப்பு தான் வந்து நம்மளுக்கு ரெண்டு கப்பாக இருந்தாலும் இது இதே அளவு தான் நம்மளுக்கு வரும். ஓகே, இதை விட கூட போட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி கொதிக்கிறதுக்கு டைம் ஆகும்ல, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றுமே இல்லை. அப்புறம் நல்லா தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சதோடு எடுத்துருங்க.
தண்ணியை நல்லா வடிச்சிடணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இல்லை ஒன்றா ஒரு அரை அரை நிமிஷம் நீங்கள் வந்து அடுப்பில் காட்டணும். அப்போ தான் சோறு வந்து நல்லா புழு, அதாவது புழுங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்லா புழு உருண்டு வரும். இதுவே இப்போ நம்மளுக்கு பாருங்கள் நல்லா புழு உருண்டு இருக்குது. தண்ணியை நல்லா வடிச்சிட்டா முடிஞ்சு போச்சு. நம்ம நல்லா சுட சுட சாதம் கரெக்டாக ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டப்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதை விட சீக்கிரம் முடி நம்ம முடியாது. எப்படி பார்த்தாலும் பத்து நிமிஷம் நம்மளுக்கு ஒரு சாதம் ரெடி பண்ணுறதுக்கு டைம் வேணும். ஓகே, ஒரு கப்பு ரெண்டு கப்பு காப்படி அளவுக்கு போட்டிங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு போதும். நீங்கள் வந்து ஒரு படியெல்லாம் போட்டிங்க, ஒரு கிலோ அரிசிலாம் போட்டிங்கன்னா தண்ணி கூடுதலாக வைப்போம். அதனால் அது அந்த கொதிக்கிற டைம் நம்மளுக்கு எடுக்கும். அதை வச்சு தான் நம்ம சோறு வடிக்க முடியும். ஓகேயா, இந்த பதிவு வந்து ரொம்ப பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரெஷர் குக்கர்லேயே சாப்பாட்டை வடிச்சிடலாம். இதுக்கு மேலே சாப்பாட்டை வடிக்காமல் சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. ப்ரெஷர் குக்கர் இருந்தாலே இந்த சாப்பாட்டை சூப்பராகவே நீங்கள் சாதத்தை வந்து வடிச்சிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ வாங்க அடுத்த பதிவுகளுக்கு போகலாமா? நான் வந்து ஏற்கனவே பட்ரு, மில்க்கு, அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி ஒரு டிப்பு உங்களுக்கு காட்டியிருப்பேன். அந்த டிப்பில் நம்மளுக்கு வந்து ஒரு பத்து கிட்டால, எட்டுலேருந்து ஒரு பத்து கிட்டால ஒரு குட்டி குட்டி கரப்பாம்பூச்சியில் வந்து விழுந்திருக்கு. ஆனால் குட்டி கரப்பாம்பூச்சியில் பெரிய கரப்பாம்பூச்சிலே பேபி கரப்பாம்பூச்சி. நம்ம வீட்டில் குட்டி கரப்பாம்பூச்சி இல்லைப்பா. ஒன்று ரெண்டு பார்த்தேன் நான் வந்து இல்லை. இவ்வளோ வச்சு கரெக்டாக ரெண்டு வாரம் ஆச்சுப்பா. நான் வச்சுட்டு ஊருக்கு போயிட்டேன் ஒரு வாரம். வந்து பார்க்குறேன் இவ்வளோ விழுந்து கிடக்கு. இந்த உயரமான டப்பாவை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி தனிமான டப்பாவை யூஸ் பண்ணுங்கப்பா. சாப்பாடெலாம் வரும்ல, அந்த டப்பாவை வச்சு யூஸ் பண்ணிக்கிறேங்க. இது கரெக்டாக இது வச்சு கரெக்டாக ரெண்டு வாரம் ஆச்சு. நேற்று நான் அதை எடுத்து இந்த கரப்பாம்பூச்சியில் ஃபுல்லாக எல்லாத்தையும் வெளியாக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு அதை மாற்றலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது எனக்கு. இதில் நம்ம வந்து வெண்ணெய், அப்புறம் எண்ணெய், அப்புறம் வந்து மில்க் மேட் பால் டின்னு அது ஒரு ஸ்பூன் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்ச பொருள் தான். இது நல்லா குட்டி கரப்பாம்பூச்சிக்கு நல்லா வேலை செய்யுதுப்பா. சின்ன சின்ன கரப்பாம்பூச்சி தாராளமாக வந்து விழுகுது. குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி இருக்கிறவங்க தாராளமாக இந்த டிப்பை யூஸ் பண்ணலாம்ப்பா. ஓகே, ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்புல போகலாமா? அடுத்த டிப்பு வந்து கரப்பாம்பூச்சி பல்லிகளை நம்ம வந்து வீட்டிலேருந்து எப்படி விரட்டலான்னு பார்க்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூனு இல்லை கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போடுங்க. ஒரு மூடி டெட்டால் ஊற்றுங்க. மிளகுத்தூள் வந்து ஒரு ஆறுலேருந்து பத்து மிளகை வந்து தூள் பண்ணுற அளவுக்கு இருந்தால் போதும். அதோட ரெண்டு காய்ச்ச மாத்திரை, நம்ம தேதி முடிஞ்ச காய்ச்ச மாத்திரை வச்சுருக்கோம்ல, அது வேணும். அந்த மாத்திரை அடித்து இடித்து தூள் பண்ணிக்கிறேங்கப்பா. இந்த மிளகுத்தூளும் டெட்டாலுமே அப்படி ஒரு காட்டம், சரியான காட்டமாக இருக்கும். அதோட சேர்த்து நம்ம மாத்திரை போடுறோம். இன்னும் ஒரு பொருளும் போட போகிறோம். அப்புறம் நூறு மில்லி தண்ணி ஊற்றுங்க. இது கரெக்டாக நூறு மில்லி தண்ணி போதும் உங்களுக்கு. மிளகுத்தூள், டெட்டாலு, மாத்திரை மூணுமே ரொம்ப பவரான பொருள்ப்பா. இன்னொரு கரப்பாம்பூச்சி பல்லிக்கு பிடிக்காத ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அது என்னென்னா இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு, இல்லைன்னா ஃபில்டர் காஃபி பவுட்ரு. ஏதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூன் அளவுக்கு ரெண்டில் ஏதாவது ஒரு காஃபி பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. செய்யும்போது கண்டிப்பாக மாஸ்க்கு போட்டுக்கிறோங்க. ஒரு துணியை வச்சு மூக்கை கட்டிக்கிறேங்க. இழப்புக்காரங்களுக்கு இந்த வாடை வந்து ஒத்துக்கிறாது, ரொம்ப காட்டமான ஒரு இது. கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சுக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து எழுபது மில்லி தண்ணியை வந்து பாட்டிலில் ஊற்றியாச்சு. இந்த மாதிரி ஒரு துவாரம் உள்ளதும் முடியும். ஸ்ப்ரே பாட்டிலுடைய முடியவும் அதே பாட்டிலில் போட்டு வச்சு நீங்கள் வந்து எந்தெந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. சரியா? ஸ்ப்ரே பண்ணுறக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முதல்ல நல்லா தொடச்சிருங்க. அந்த இடத்துங்கெல்லாம் தொடச்சிட்டு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு துடைக்காமல் இருந்தோம்னா கரப்பாம்பூச்சி பல்லி அந்த வாடைக்கு உங்கள் வீட்டு பக்கமே வராது. இருந்தாலும் உங்கள் வீட்டை விட்டு எப்படியாவது அது வெளியாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேசை, ஜன்னல் ஓரம், அடுப்பு ஓரம், சாப்பாடு வைக்கிற இடம், எங்கெங்கே உங்களுக்கு வந்து கரப்பான்பூச்சி நடமாடுதோ எல்லா இடத்துலையுமே வச்சு விட்ருங்கப்பா. ஸ்ப்ரே பண்ணிடுங்க. இந்த தண்ணி வந்து உங்களுக்கு கெட்டெல்லாம் போகாது. எப்பப்போ வேணுமோ அப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் என்ன செய்கிறோம், ஒரு டிஷ்யூ பேப்பர் நல்லா ஒரு பெரிய ரெண்டு டிஷ்யூ பேப்பரை எடுத்துக்கிறோங்க. கிச்சன் டிஷ்யூ பேப்பரை எடுத்து குட்டி குட்டியாக பிச்சு அதுக்குள்ள வந்து உருண்டை உருண்டையாக போட்டு அதில் வந்து நல்லா நனைச்சி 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 எந்தெந்த இடத்துல உங்களுக்கு கரப்பான்பூச்சி பல்லிகள் இருக்குதுன்னு தெரியுதோ அந்த இடம் ஃபுல்லாக எல்லா இடமும் வச்சு விடுங்கப்பா. அந்த வாடைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், கண்டிப்பாக போயிடும். சரியா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இது நல்ல ஒரு அருமையான ஒரு இது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்தெந்த இடம் உங்களுக்கு தெரியும்ல, எந்தெந்த இடத்துல கரப்பான்பூச்சி பல்லிகள் நடமாடுங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லா இடத்துலையுமே வச்சு விட்ருங்கப்பா. அது காஞ்சாலும் அந்த வாசம் இருக்கத்தான் செய்யும். ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுக்கிறேங்க. அந்த தண்ணியை வச்சு நீங்கள் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை நனைச்சி வச்சுக்கிறேங்க. ஓவராக நடமாட்டமாக இருந்தால் அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த தண்ணியிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த டிஷ்யூ பேப்பர் ஃபுல்லாக வந்து நல்லா தொளிச்சு விட்டு அதை வந்து நல்லா அந்த அந்த இதுக்குள்ளேயே ஊற்றி நனைச்சி வச்சுக்கிறேங்கப்பா. இது இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி நினச்சிக்கிறோன்னா டிஷ்யூ பேப்பருக்கு பிளிய பிய்யெல்லாம் செய்யாது கிச்சன் டிஷ்யூ பேப்பரை. இதை வந்து வச்சு ஒரு டப்பாவில் வந்து அப்படியே உங்களுக்கு எந்த இடத்துல நடமாடுதோ அந்த இடத்துல நீங்கள் திறந்தும் வைக்கலாம். இல்லைன்னா அந்த மூடியில் ஓட்டை போட்டு ஒன்று வச்சுருப்போம்ல, அதில் ஓட்டை போட்டு அதில் நீங்கள் வந்து நான் எங்கே வைக்கிறேன் அப்படின்னா மேசை கீழே வைக்கிறப்ப. எப்போ பார்த்தாலும் நம்ம சாப்பாட்டுக்கு வந்து மேசையில் மேசையிலே எப்போ பார்த்தாலும் ராத்திரியில் நடிச்சாமத்தில் பார்த்தோன்னா ஒரு பல்லி வந்து ஓடுற மாதிரியே இருக்கும். இப்போ நான் இதை வச்சு ஒரு வாரம் ஆச்சு, ஒரு பல்லி கூட நம்மளுக்கு வரலை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நான் வந்து மேசைக்கு அடியில் வச்சிடுறேன். இந்த வாடை எப்போ போகுதோ அப்புறம் மறுபடியும் இதே மாதிரியே செஞ்சு நீங்கள் அதை மாற்றி விட்டுக்கிறோங்கப்பா. இது இருக்கிற பொருள் வந்து பல்லி கரப்பாம்பூச்சிக்கு கிட்ட வந்தாலும் பிடிக்காது. அதனால் நீங்கள் தைரியமாக இதை செய்யுங்க. நான் செஞ்சு பார்த்துட்டேன். ஒரு வாரம் வரைக்குமே நம்மளுக்கு மேசையில் வந்து பல்லி வரவே இல்லை. அப்போ என்ன அர்த்தம், நம்ம வீட்டில் வந்து பல்லி வந்து போயிருச்சு. அது எப்படி போகுதுன்னு தெரில, ஆனால் போயிருச்சுப்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு பல்லி கரப்பாம்பூச்சியை நம்ம வீட்டிலேருந்து விரட்டுறதுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன்.